வணக்கம், நான் உங்கள் கரண் France இருந்து. மறுபடியும் ஒரு பதிவு, முக்கியமான பதிவு. என்னன்னு சொன்னா, ஊர் லைசன்ஸ் மாற்றி வச்சிருக்க உறவுகள், நீங்க பஸ் லைசன்ஸும் லொரி லைசன்ஸும் சேர்த்து மாற்றி வச்சிருப்பீங்க. அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு ஃபோர்மேஷன் செய்யணும். ஃபோர்மேஷன் வந்து கார்ட் குவாலிஃபிகேஷன், கார்ட் கண்டக்டரும் எடுத்தா தான் நீங்க வந்து அந்த லைசன்ஸோட சேர்த்து இது இருந்தா தான் பஸ் ஓடலாம், இல்லாட்டி லொரி ஓடலாம். அப்போ நீங்கள் அதுக்கு வந்து கார்ட் குவாலிஃபிகேஷன் எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் ஒரு 3 கிழமை ஃபோர்மேஷன் செய்யணும். 3 கிழமையோ ஒரு மாதத்துக்குள்ள. என்ன சொன்னால் இடைக்கிட மாறும். நான் எடுத்த 6 வருஷம்ன்றதுனால அதை கொஞ்சம் விவரமாக கேட்கணும். ஒரு உறவு ஏற்கனவே எடுத்துட்டார், அதனால தான் அதை சொல்கிறேன். நீங்கள் வந்து ஓரளவு பாசம், உங்களுக்கு பயப்படாதீங்க, ஓரளவு பாசம் தெரிஞ்சால் காணும். என்ன சொன்னால் ஏற்கனவே உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கிறதுனால அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும், அந்த லைசன்ஸ் இருக்கிறதுனால. அப்போ இது ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் மினக்கட்டிங்கன்னு சொன்னால் 3 கிழமையில உங்களுக்கு வந்து கார்ட் குவாலிஃபிகேஷன், கார்ட் கண்டக்டரும் வந்துடும். அது பிமோன்னு சொல்லி, FIMO, பிமோன்னு சொல்லி ஒரு எக்ஸாம். ஒரு 3 கிழமை அங்கே போய் கொஞ்சம் படித்து, கொஞ்சம் பஸ் எல்லாம் ஓடி, கொஞ்சம் கேள்வி எழுதிருக்கேன், அதை படித்து அதுக்கு விட சொன்னால் அதை விட எழுதினா சரி. அப்போ அதை வந்து முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஏதாவது அது சம்பந்தமாக எது தேவைன்னு சொன்னால் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. மெர்சி, நன்றி, பாய்.